அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பார்க்கும் பொழுது புரட்டாசி மற்றும் பௌர்ணமி தினம் இணைந்து வருகிறது. அதாவது புரட்டாசி மாத ஆரம்பமோ பௌர்ணமி தினமோ சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது ஜோதிடம் ரீதியாக. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசியும் பௌர்ணமியும் இணைந்த நாளாக வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மங்கள காரியங்கள் மிக அருமையாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். அவை நல்லபடியாக நடப்பதற்கு திட்டங்கள் தீட்டுவதற்கும் இந்த காலம் பேருதவியாகவே உங்களுக்கு இருக்கும். சுப செலவுகள் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறுவீங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்துடன் நீங்கள் ஒன்று சேருவதற்கும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை திட்டமிடுவதற்கும் இந்த காலம் உதவி புரியும். மன தடுமாற்றம் சில நேரங்களில் உங்களுக்கு உண்டாகலாம். அதே சமயம் செலவுகளும் சற்று அதிகரித்து தான் காணப்படும். நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வ அனுகூலத்தில் குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்க. வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு அன்புடன் நடந்து கொள்வாங்க. பிற மொழி பேசுகிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் இருந்து வந்த பலதரப்பட்ட சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீங்க. தாங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ள தகுந்த சூழ்நிலை வந்து சேரும். நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்க இழந்த பதவி நற்பெயர் மீண்டும் கிடைக்க பெறுவீங்க. எந்த முடிவையும் அவசரப்படாம நிதானமாக எடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பெண்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எடுத்து செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. மனக்கவலை நீங்க பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேல் படிப்பு சம்பந்தமாக முடிவெடுப்பதற்கு இந்த காலகட்டம் மிக உதவிகரமாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
குடும்ப பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. உறவினர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்க பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான வாழ்க்கை உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. பிரச்சனைகள் இருந்தாலும் அமைதிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரத்தில் சிலர் வேலை நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியும் வரலாம். கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பயணங்கள் செய்யும் பொழுது உங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். போட்டிகளும் குறையும். புதிய வாடிக்கையாளர்களும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் ரீதியான காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் சமாளித்தும் விடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேன்மை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களிடம் வேலை செய்பவர்களிடம் கூடுதல் அன்பு செலுத்துவீங்க. கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா சரியான முறையில் திருப்பி கொடுக்க ஏற்பாடுகளையும் செய்வீங்க. அரசாங்க ரீதியிலான பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளினுடைய தொல்லை அதிகமாகத்தான் இருக்கும். திட்டமிட்டு எதையும் செய்து கொள்வீங்க. அதே மாதிரி எதுலேயுமே கவனமாக செயல்படுவதும் முக்கியமான ஒன்று. பணி புரியிறவங்க சீரான பலனை காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்க பெறும். பாடங்கள் படிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. பாராட்டும் உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்க பெறலாம். தெளிவுடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகளும் உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிடும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகளும் உண்டாக பெறலாம். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கலாம். உறவினர்களிடம் கவனமாக இருங்க. தான தர்மம் செய்ய பாருங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடவும் உங்களுக்கு அதிக அளவில் ஆர்வம் உண்டாக பெறலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகள் உங்களுடைய மனதுக்கு திருப்தி அளிப்பதாகவே இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானமான போக்கு காணப்படுங்க. வியாபார போட்டிகள் இருந்தாலும் அதனால் பாதிப்பு எதுவுமே இருக்காது. எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுல மன உறுதியுடன் காணப்படுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாக பெறலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீங்க.
பெண்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக பெறும். குடும்பத்தில் அமைதி நிலவும். திடீர் கோபம் உண்டானாலும் சமாளித்து விடுவீங்க. எடுத்த காரியம் உடனே முடியவில்லையே என்ற டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்துல கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலத்தை வாரி வழங்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகைகளில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தனித்தன்மை வாய்ந்து விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலத்தையும் நற்பலன்களையும் சேர்த்து வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது பாத் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியதாக இருக்கும். வழக்கு சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறும். நடக்காது அப்படின்னு நீங்கள் கிடப்பில் போட்ட காரியங்கள் உயிர் பெற ஆரம்பிக்கும். பணம் சம்பந்தமாக நீடித்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீங்க. குடும்பத்தினர் அனைவரும் உங்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பாங்க. தொழில் பலவிதமான வழிகளில் இருந்தும் உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய வகையில் இருக்கும். இது ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமையப்பெறும். நீங்கள் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த சிக்கல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரிக்க செய்வாங்க. அதிகரித்தும் காணப்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறைய வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். பணம் அப்படி இல்லைன்னா புதிய நண்பர்களினுடைய சேர்க்கை கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும் சம்பவங்கள் நிறைய நிகழும் அப்படின்னு கூட சொல்லலாம். இழந்த சொத்து மீண்டும் கைக்கு வந்து சேரும். காரியத்தை கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறமை வந்து சேரலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த தேக்க நிலை மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு வன்மையால் உங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனைகளும் உருவாகலாம். அதனால் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக சற்று சிந்தித்து செயல்பட பாருங்க.
நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். வாகன யோகங்களும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணியிட மாற்றம், பதவி உயர்வு உங்களை தேடி வரலாம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க. பெண்கள், பெண் பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக சில பணிகளை மேற்கொள்வாங்க. தேவையான வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் ஒரு உச்ச நிலையை தொடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே அகலும். தன்னம்பிக்கை மிளிரும், தைரியம் அதிகரிக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும். கடுமையான உழைப்பு உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்ய வேண்டிய காலமாகவும் அமைய பெறலாம்.